Good morning friends. 26/8/2025 Sri சக்தியோட ட்ரா நம்பர் 482க்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா, எடுத்திருக்க சார்ட்டில் அடுத்தடுத்த நாளில் பார்த்தோம் அப்படின்னா ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. 932 நம்ம கிடைச்ச ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 923, 32ங்கிறது 23ஆக பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா 804. நமக்கு ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 084 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி கீழே இருக்கக்கூடிய நம்பர் பாஸ் ஆச்சு அப்படின்னா 021 பாக்ஸ் வர சான்சஸ் இருக்கும். 2 நாள் பாஸ் ஆனதுனால 923 084 பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா 021 அப்படிங்கிறது பாக்ஸ் பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். 021 பாக்ஸ் அப்படின்னா வரலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தோம் அப்படின்னா 182, 782 இந்த ரெண்டு நம்பரில் எனி ஒன் நம்பர் வரலாம். இந்த நம்பர் வரணும் வரிசையாக வந்துச்சு அப்படின்னா 2 நாள் பாஸ் ஆகிருக்கு. ஸோ மூணாவது நாள் இந்த நம்பர் வரலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர் 182 அல்லது 782ங்கிறது பாக்ஸ் வர சான்சஸ் இருக்கும். மூணு நம்பர்ஸ் தான். 021 வரணும் பாக்ஸில், இல்லை 182, இல்லை 782. இது ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 21 அப்படிங்கிறது இருக்குது. 2 1 1 2 அப்படிங்கிறது ரெண்டு நம்பர் ஒரே இதில் இருக்குது, 21 அப்படிங்கிறது. அடுத்த ரெண்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா 82ங்கிறது காமனாக இருக்குது. ஃபஸ்ட்டு ரெண்டு இதில் 21 காமன், அடுத்த ரெண்டு இதில் 82 காமன். அதனால் ஆல் போர்டில் 21 அல்லது 12 வர சான்சஸ் இருக்கும். இல்லை 82 அல்லது 28 வர சான்சஸ் இருக்கலாம். இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் வரும். அதனால் இந்த மூணு நம்பரை நல்லா பார்த்துக்கோங்க. மூணு நம்பரில் எனி ஒன் நம்பர் சூஸ் பண்ணுங்கள். இப்போ 1 வரும் அப்படின்னா, ஏன்னா நேற்று 084 0 வந்ததுனால 1 வர சான்சஸ் இருக்குது அப்படின்னா ரெண்டு நம்பரில் எனி ஒன் நம்பர் வர சான்சஸ் இருக்கும். இல்லை 0க்கு பதிலாக 7 வந்துச்சு அப்படின்னா, ஏன்னா 084 4ஓட பவர் 7, 7 வர சான்சஸ் இருந்துச்சு, எகைன் 8 வர சான்சஸ் இருந்துச்சுன்னா 7 8 2 பாக்ஸ் ட்ரை பண்ணலாம். காமன் நம்பர் 82, காமன் நம்பர் 21, 82 அல்லது 28, 21 அல்லது 12. அடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சார்ட்டில் 709883. இதில் 93 அப்படிங்கிறது ஃபஸ்ட் நாள் பாஸ் ஆகிடுச்சு. 932 93 பாஸ் ஆகிடுச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 04 பாஸ் ஆச்சு. 084ங்கிறதுல ஆல் போர்டில் 04 பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் பாஸ் ஆச்சு அப்படின்னா 12 அல்லது 21 பாஸ் ஆகணும். ஆல்ரெடி கொடுத்த நம்பர்லேயும் 21 அல்லது 12 இருக்குது. இந்த சார்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா 12 இருக்குது. ஸோ 12 அப்படிங்கிறது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 12 அல்லது 21 அப்படிங்கிறது ஆல் போர்டில் வர சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பிளேஸில் சார்ட்டில் 854 962 இந்த ரெண்டு நம்பரில் எனி ஒன். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5 நம்பர் கொடுத்துருக்கேன். 5ல் எனி ஒன் நம்பர் பாஸ் ஆக சான்சஸ் இருக்கலாம். இது வேற ஒரு சார்ட்டில் எடுத்த நம்பர். இப்போ இந்த ரெண்டு இதில் எடுத்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 12 அல்லது 21 கண்டிப்பாக வர சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா 82 வரும் அப்படின்னா இதை பேஸ் பண்ணி பார்க்கலாம். இல்லை 084 89 ஆச்சு அப்படின்னா 962 9 வரும் அப்படின்னாவே 962 பாக்ஸு. 84 ரிப்பீட் ஆகும் அப்படின்னா 854 பாக்ஸ். சைபருக்கு பதிலாக 5 வந்துச்சு அப்படின்னா 584 வர சான்சஸ் இருக்கலாம். ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 482, இதுலேயும் 84 அப்படிங்கிறது இருக்குது. ஸோ எகெயின் 84 வந்துச்சு அப்படின்னா 854 பாக்ஸஸ் வர சான்சஸ் இருக்கலாம். ட்ரா நம்பரில் 82 இருக்குது. 82 வந்துச்சுன்னா 182 பாக்ஸ் வர சான்சஸ் இருக்கும். இல்லை 782 வர சான்சஸ் இருக்கலாம். 5 நம்பர், 5 நம்பரில் உங்களோட கெஸ்ஸிங் என்ன நம்பரோ அந்த நம்பர் பார்த்து சூஸ் பண்ணுங்கள். எப்படி வந்திருக்குன்னு கொடுத்துருக்கேன், எப்படி வரலாம் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் எடுக்கலாம். Okay friends, all the best. Thank you.